யாழ் தையிட்டி விகாரைக்கான தீர்வு, பின்கதவால் வெளியேறிய நீதியமைச்சர். சிறைச்சாலையில் தேசபந்துவின் தந்திரம், பொய்கூறி தப்பிக்க திட்டம். தமிழர்களின் இனமத அடையாளங்களை உறுதி செய்யுங்கள், ஸ்ரீதரன் எம்பி கோரிக்கை. என் மனைவியை தொட்டால் ஜனாதிபதிக்கு லொகான் ரத்வத்த பகிரங்க எச்சரிக்கை. யாழில் ஆஸ்துமா நோயினால் பாதிக்கப்பட்ட அரச உத்தியோகத்தர் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்ப்பு. யாழில் நாகபாம்பை கைகளால் பிடித்த குருக்களுக்கு நேர்ந்த கதை. அனுர அரசிலுள்ள அதிகாரிகள் மீது விரைவில் பாயப்போகும் வழக்குகள். தையிட்டி திஸ்ஸவிகாரை விடுவிப்பு தொடர்பான முக்கிய கலந்துரையாடலில் அரசாங்கத்தின் சார்பாக கலந்து கொண்ட நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார உள்ளிட்ட அரசு தரப்பு பிரதிநிதிகள் தீர்வு குறித்து காத்திரமான பேச்சுவார்த்தைகள் ஏதுமின்றியும் ஊடகங்களை புறக்கணித்தும் பின்கதவு வழியாக வெளியேறியமை சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. பொதுமக்களின் காணிக்குள் அத்துமீறி கட்டப்பட்ட தையிட்டி விகாரை விடுவிப்பு குறித்து தேசிய ஐக்கியத்திற்கும் நல்லிணக்கத்திற்குமான அலுவலகம் ஊடாக ஏற்பாடு செய்யப்பட்ட கலந்துரையாடல் நேற்று யாழ்ப்பாணம் நாகவிகாரையில் இடம்பெற்றது. குறித்த கலந்துரையாடலில் நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார, பிரதி அமைச்சர் முனீர் முலாபீர் உள்ளிட்ட குழுவினர் கலந்து கொண்ட அதேவேளை தேசிய ஐக்கியத்திற்கும் நல்லிணக்கத்திற்குமான அலுவலக பிரதிநிதிகள், யாழ் மாவட்ட சர்வமத பேரவை பிரதிநிதிகள், தையிட்டி காணி உரிமையாளர்கள், செயற்பாட்டாளர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தனர். இந்த கலந்துரையாடல் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போதே வெளியே வந்த அமைச்சர்கள் உள்ளிட்ட அரசாங்கத்தின் பிரதிநிதிகள் பிரதான நுழைவாயிலில் ஊடகவியலாளர்கள் காத்து நின்ற நிலையில் பின்கதவு வழியாக வெளியேறி சென்றனர். மேலும் கலந்துரையாடலில் கருத்து தெரிவித்த அமைச்சர் மற்றும் பிரதி அமைச்சர் குறித்த விவகாரத்திற்கு சுமூகமான ஓர் தீர்வை வழங்குவதற்கு நாம் முனைப்பு காட்டும் போதும் தேர்தல் காலத்தில் இவ்வாறான கலந்துரையாடல்களில் தாம் ஈடுபடுவது பொருத்தமற்றதென கூறி வெளியேறியுள்ளதாக கலந்துரையாடலில் பங்கேற்றவர்கள் விசனம் தெரிவித்துள்ளனர். சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டுள்ள பதவி இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கும் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் மிகவும் சூட்சுமமான முறையில் அதிகாரிகளிடம் தனது நடத்தையை வெளிப்படுத்துவதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் விசாரணைகளின் போது மிக அதிகமான பொய்யான தகவல்களை அவர் கூறுவதாக போலீஸ் அதிகாரிகளை மேற்கோட்காட்டி தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன. இதேவேளை பிடியாணை பிறப்பிக்கப்பட்டு அவர் தலைமறைவான முதல் நாளில் அவர் தலைமறைவாகியிருந்த இடம் தொடர்பில் மாத்திரமே இதுவரை தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் தெரிய வருகின்றது. மேலும் விசாரணைகளின் போது பொய்யான தகவல்களை வெளியிடுவதுடன் சூட்சுமமான முறையில் தனது நடத்தையை வெளிப்படுத்துவதாகவும் கூறப்படுகின்றது. மாகந்துரே மதுஷ் மற்றும் ஹரகட்டா உள்ளிட்டவர்களை விட மிகவும் சூட்சுமமான முறையில் தேசபந்து நடந்து கொள்வதாக தெரிவிக்கப்படுகின்றது.
ஈழத்தமிழர்களின் இனமத அடையாளங்களை உறுதி செய்யுமாறு நாடாளுமன்ற உறுப்பினரும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவருமான சிவஞானம் சிறீதரன் கோரிக்கை விடுத்துள்ளார். கடவுசீட்டிற்கான புகைப்படங்களை எடுக்கும்போது பெண்கள் நெற்றியில் பொட்டிடக்கூடாது என தெரிவிக்கப்பட்டுள்ள கருத்தை மேற்கோட்காட்டி இலங்கை குடிவரவு குடியகழ்வு திணைக்களத்தின் கட்டுப்பாட்டாளர் நாயகத்திற்கு அனுப்பி வைத்துள்ள கடிதத்திலேயே சிறீதரன் எம்பி மேற்குறித்த விடயத்தை சுட்டிக்காட்டியுள்ளார். குறித்த கடிதத்தில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: கடவு சீட்டிற்கான புகைப்படங்களை எடுக்கும்போது தமிழ் பெண்கள் பொட்டிடுவதும் இந்து சமய குருமாராக இருந்தால் அவர்கள் விபூதி சந்தனம் உள்ளிட்ட மத அடையாளங்களை தரித்திருப்பதும் முற்றாக தவிர்க்கப்பட வேண்டுமென அகில இலங்கை அரச உரிமை பெற்ற புகைப்பிடிப்பாளர் சங்கத்தினரால் வடக்கு மாகாண புகைப்பிடிப்பாளர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக அறிய முடிகிறது. அந்த வகையில் மேற்குறித்த அறிவிப்பானது தமிழ் மக்களின் இனமத அடையாளங்களை வலிந்து பறிக்கும் ஓர் அடிப்படை உரிமை மீறலாக உள்ளதை தங்களின் மேலான அவதானத்திற்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். குறிப்பாக தமிழர்களது மரபார்ந்த பண்பாட்டு அடையாளங்களுள் ஒன்றாகவே தமிழ் பெண்கள் பொட்டிடும் பழக்கத்தை காலம் காலமாக பின்பற்றி வருகிறார்கள். ஒரு இனத்தின் உணர்வு நிலையோடு ஒன்றித்து போயுள்ள இயல்பான வாழ்வியல் விடயங்களை தார்மீக காரணங்கள் எவையுமற்று தடுக்க நினைப்பதும் அது சார்ந்த செயற்பாடுகளை அதிகார ரீதியாக நடைமுறைப்படுத்துவதும் மிக மோசமான அடக்குமுறையே என்பதையும் உணர்வு நிலைசார் பண்பாட்டு அடையாள பறிப்பென்பது எத்தகைய தாக்கங்களை உருவாக்கக்கூடும் என்பதையும் தாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என வலியுறுத்துகிறேன். குடியகழ்வு தேவைகளின் பொருட்டு கடவு சீட்டை பெற்றுக்கொள்ள விரும்பும் ஒரு ஈழத்தமிழர் கடவு சீட்டிற்கான புகைப்படத்தை எடுக்கும் போது தனது இனம் சார்ந்த மதம் சார்ந்த தனித்துவ அடையாளங்களை துறந்தே ஆக வேண்டுமென்ற எந்த தேவைப்பாடும் இல்லாத நிலையில் இந்த நாட்டு பிரஜைகளின் அடிப்படை உரிமையை மீறும் வகையில் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள மேற்படி அறிவுறுத்தலை உடனடியாக மீளப்பெறுவதன் மூலம் தமிழ் மக்களின் தனித்துவ அடையாளங்களையும் அடிப்படை உரிமைகளையும் உறுதி செய்யுமாறு தங்களை தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன் என்றுள்ளது. அரசியல்வாதிகள் மற்றும் அவர்களது மனைவிமார்கள் அண்மையில் கைது செய்யப்பட்டமை தொடர்பாக முன்னாள் அமைச்சர் லொஹான் ரத்வத்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை கடுமையாக விமர்சித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் உள்ளூராட்சி தேர்தல் பொதுக்கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை தெரிவித்தார். தானும் தன் மனைவியும் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டதாக கூறி தனது கோபத்தையும் வெளிப்படுத்தியுள்ளார். அதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், வெட்கக்கேடானது நீங்கள் என்னையும் என் மனைவியையும் சிறையில் அடைத்தது மட்டுமல்லாமல் இப்போது மற்றுமொரு முன்னாள் முதலமைச்சரும் ஒரு முன்னாள் அமைச்சரின் மனைவியையும் கைது செய்துள்ளீர்கள் எனவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். அத்தோடு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்று தொடக்கம் எண்பத்தி நாலில் ஜேவிபி கலவரத்தின் போது செய்யப்பட்ட குற்றங்களுக்காக ஜனாதிபதியும் அவரது கூட்டாளிகளும் தூக்கிலிடப்பட வேண்டும் என்றும் ரக்வத்த சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை தேசத்திற்கு நல்லது செய்தால் ஜனாதிபதியை ஆதரிப்பதாகவும் இல்லையென்றால் தாங்கள் மாற்று நடவடிக்கைகளை எடுக்க வேண்டியிருக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். மேலும் தன்னை எத்தனை முறை வேண்டுமானாலும் சிறையில் அடைக்கலாம் என்றும் தன் மனைவியை தொட்டால் தான் என்ன செய்வேன் என்று தனக்கு தெரியும் என்றும் முன்னாள் அமைச்சர் லொஹான் ரத்வத்த ஜனாதிபதியை எச்சரித்துள்ளார்.
யாழில் ஆஸ்துமா நோயினால் பாதிக்கப்பட்ட கிளிநொச்சி நீர்ப்பாசன திணைக்கள உத்தியோகத்தர் ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்துள்ளார். சம்பவத்தில் உயிரிழந்தவர் அரசடி வீதி இருபாலை கிழக்கு பகுதியைச் சேர்ந்த கிருஷ்ணசாமி கிருபையா என விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த நபர் ஆஸ்துமா நோயினால் பாதிக்கப்பட்டு அவதியுற்று வந்துள்ளார். நோயின் வீரியத்தை தாங்கிக் கொள்ள முடியாமல் நேற்றைய தினம் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. தற்போதைய அரசாங்கத்தில் உள்ள சில அதிகாரிகள் மீது மிக விரைவில் வழக்குகள் தாக்கல் செய்யப்படும் என்றும் சில அதிகாரிகள் மீது ஏற்கனவே குற்றப்பத்திரிகைகள் கையெழுத்திடப்பட்டுள்ளதாகவும் லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுக்களை விசாரிக்கும் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் ரங்க திசநாயக்க நேற்று தெரிவித்தார். தேசிய ஊழல் எதிர்ப்பு செயல் திட்டத்தை அறிமுகப்படுத்துவது குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக கொழும்பிலுள்ள லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுக்களை விசாரிக்கும் ஆணைக்குழுவின் வளாகத்தில் நேற்று நடைபெற்ற சிறப்பு ஊடகவியலாளர் சந்திப்பில் ரங்க திசநாயக்க இதனை தெரிவித்தார். அரசாங்க அமைச்சகங்களில் உள்ள பல உயரதிகாரிகள் மீது சமீபத்திய வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக கூறிய ரங்க திசநாயக்க, ஆனால் அந்த நபர்கள் யார் என்பதில் ஆணையம் அக்கறை கொள்ளவில்லை என்றும் கூறினார். ஆணையத்திற்கு வந்தவர்களில் சிலர் இரண்டாயிரத்து பதினைந்து, இரண்டாயிரத்து பதினாறு அல்லது இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டுகளில் தங்கள் வேலையை செய்ததாகவும், ஆனால் அவர்கள் இன்று அந்த உயர் பதவிகளுக்கு திரும்பியுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். புதிய அரசாங்கம் அமைக்கப்பட்ட போதிலும் பல அதிகாரிகள் மாறவில்லை என்றும் அவர்கள் இன்னும் முன்பு போலவே இருக்கிறார்கள் என்றும் அவர்களுக்கு எதிராக புகார்கள் இருந்தால் அவர்களின் நிலைப்பாடுகள் எந்த வகையிலும் பொருத்தமானவை அல்ல என்றும் திசாநாயக்க கூறினார். ஊழியர்கள் பற்றாக்குறை காரணமாக சில கோப்புகள் செயல்படுத்த வாரங்கள் ஆகும் என்றும் சில விசாரணைகளுக்கு வழக்குகள் கையெழுத்திடப்பட்டிருந்தாலும் வழக்கு தாக்கல் செய்வதற்கான வசதிகள் இல்லாததால் செயன்முறை தாமதமாகி வருவதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார்.